இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான டீ கடையில் கிடைக்கிற அதே சுவையில் வெங்காய போண்டா. வெங்காயம் இருந்தால் போதும், நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செய்து முடிச்சிடலாம். குழந்தைங்க ஸ்நாக் கேட்கும்போது இது போல் ரொம்ப சூப்பராக செய்து கொடுக்கலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நாலு பெரிய வெங்காயத்தை இது போல் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போண்டா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நல்லா பிரிச்சுட்டு இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட மாவு சேர்த்துக்கலாம். நான் அரை கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். மாவு நம்ம குறைவாக தான் சேர்க்கணும். அது கூடவே கால் கப்பு மைதா சேர்த்துக்கிறேன். இது போல் செய்யும்போது தான் கடையில் கிடைக்கிறது போலவே இருக்கும். நீங்கள் மைதா மாவு வேணான்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு கால் கப்பு அரிசி மாவு சேர்க்குறேன். இது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இதோட ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது கூட நறுக்குன கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்குறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்குறேன். கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இதோடையே இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறணும். இப்போது தண்ணி சேர்க்காம நல்லா கலந்து விட்டுடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு கெட்டியான மாவை கலந்துக்கணும். அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம், அப்புறம் பஜ்ஜி போல் ஆகிடும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இதை கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கலந்து வச்சுருக்கேன். இதை சேஃபாலாம் உருட்ட தேவையில்லை. இது போல் எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டாலே போதும். இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம செய்து வச்சுருந்த மாவுலேருந்து இது போல் எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக இதில் சேர்த்துக்கலாம். இது போலவே எண்ணெயில் நாலஞ்சுன்னு சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் வேக விட்டு எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கணும். ரெண்டு பக்கமுமே வெந்து கிறிஸ்பியாகிடுச்சு. எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம்.
மீதி இருக்கிற மாவுலேயும் இது போலவே போண்டா செய்துக்கலாம். இது செய்யும் போதே நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. இது ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் செய்து வச்ச உடனே காலி ஆகிடும். இது அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்யறதுக்கும் அதிக நேரம் எடுக்காது. ரெண்டு மூணு பொருட்கள் இருந்தாலே போதும், சூப்பராக தயார் பண்ணிடலாம். பாருங்கள், பிச்சு காமிக்கிறேன் இது எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.